என் செல்ல குழந்தையே, இன்றோடு உன்னுடைய கஷ்ட காலங்கள் முடிந்தது. என் தங்கமே, இன்று உன் வராகி அம்மா என்னுடைய வாக்கினை கேட்டு முடித்த 10வது நிமிடத்திலேயே என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று வந்து சேரப்போகின்றது. நீ நினைக்கலாம், அம்மா ஒவ்வொரு நாளும் இதைத்தானே சொல்கின்றாய், நீ என் வாழ்க்கையில் அப்படி என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டாய் என்று. என் தங்கமே, நீ என்றென்றைக்கும் என் வாக்கினை கேட்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகள் எல்லாமே குறைந்து உனக்கு நல்ல தெளிவு கிடைக்கிறது என்றால் ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறாய் என்றுதானே அர்த்தம். என் தங்கமே, உன்னுடைய இந்த அடுத்த கட்டத்திற்கான நகர்வுதான் இந்த அம்மா உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்குமான அடிப்படை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ ஒவ்வொரு முறை உன் தாயானவள் என்னை தேடி வரும் பொழுதும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை இன்னமும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. நாளுக்கு நாள் நீ முன்னேற்றத்தை சந்தித்து கொண்டே இருக்கின்றாய். உனக்குள் இருந்த நம்பிக்கை இப்பொழுது 2 மடங்காக பெருகி இருக்கின்றது. எப்படியாயினும் நாம் இந்த வாழ்க்கையை நமக்கு ஏற்றது போல மாற்றிவிடுவோம் என்ற தன்னம்பிக்கையும் உனக்குள் அதிகமாக வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, நீ ஒரு நிமிடம் நன்றாக யோசித்துப் பார். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தாயானவள் வந்த பிறகு என்னென்ன விஷயங்களில் நீ மாற்றங்களை கண்டிருக்கிறாய் என்று. எப்பொழுதுமே குழப்பத்திலும் கவலையிலும் தவித்த என் பிள்ளை இப்பொழுது அதிலிருந்தெல்லாம் சற்று நீ மீண்டு வந்திருக்கின்றாய். வாழ்க்கையின் யதார்த்தம் என்னவென்பதை உணரத் தொடங்கி இருக்கின்றாய். எப்படியாயினும் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடக்கத்தான் செய்யும் என்பதனை நீ நன்றாகவே தெளிவாகவே புரிந்து கொள்ளத் தொடங்கி இருக்கின்றாய். என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், எல்லாவற்றிற்கும் நம் அம்மா நமக்கு துணை இருப்பாள். அவள் நமக்கு கொடுத்திருக்கின்ற சக்தியை பயன்படுத்தி கொண்டு, அவள் நமக்கு கொடுத்திருக்கின்ற மன வலிமையை கொண்டு நம் வாழ்க்கையின் எல்லாவற்றையும் நான் எதிர்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் என் தாயானவள் என் மீது கோபப்படுவாள் என்று என் குழந்தை யோசிக்கத் தொடங்கி இருக்கின்றாய்.
என் தங்கமே, சில நேரங்களில் இப்படியெல்லாம் கூட ஒருவர் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்குமா, நம் வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடக்கின்றதே என்று என் குழந்தை நீ சிந்தித்திருக்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே நியாயமானதுதான். நீ நினைப்பது எல்லாமே உண்மைதான். ஏனென்றால் நீதான் தெய்வத்தின் பார்வையில் இருக்கின்றாய். அதனால் உனக்கு சோதனைகள் ஆரம்பத்தில் அதிகமாக வரத்தான் செய்யும். என்று இந்த சோதனைகள் உனக்கு நிறைவடையும் என்று எனக்கு தோன்றுகின்றதோ அன்று உன்னுடைய வாழ்க்கை நல்ல நிலையை நோக்கி நகர்ந்து சென்றுவிடும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கையில் நீ உனக்கென்று அடைய நினைக்கின்ற விஷயங்களை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றாய். ஒரு நொடி நீ ஓடாமல் நின்று விட்டாய் அல்லது நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நினைப்பாயானால் என் தங்கமே, நீ ஓடி பிடிக்க நினைத்ததை அடுத்த நாள் இன்னொருவர் கையில் வைத்திருப்பார் என்பதனை நீ கண்டு நிச்சயமாக ஆச்சரியமும் பட்டிருக்கின்றாய். அதனால்தான் அன்றன்றைக்கு உள்ள வேலைகளை அன்றன்றே செய்து முடித்துவிட வேண்டும். நாளை நாளை என்று ஒரு நாளும் நாளை தள்ளி போட்டு கொண்டிருக்க கூடாது. என் தங்கமே, நீ தள்ளி போட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் நீ அடைய நினைக்கின்ற விஷயம் இன்னொருவரை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. நாம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோமோ அந்த விஷயம் நம் கைகளில் கிடைக்க வேண்டும் என்ற உறுதியும் நிலைப்பாடும் உனக்குள் இருக்க வேண்டும் என்றால் என் தங்கமே, உன்னுடைய அதை நோக்கிய பயணத்திலும் எந்த சோர்வும் இல்லாமல் நீ சென்று கொண்டிருக்க வேண்டும். இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகின்ற அற்புதங்களுள் இன்று நடக்கக்கூடிய அற்புதம் அத்தனை பெரிதான அற்புதம். நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எத்தனையோ சோகங்களையும் துக்கங்களையும் கடந்து இன்று ஒரு நல்ல நிலைக்கு நீ வந்து கொண்டிருக்கின்றாய். நாளை என்ற ஒன்று நம் வாழ்க்கையில் இருக்குமா என்று கேட்டால் அதற்கு நிச்சயமாக பதில் கிடையாது. இன்று உன் கையில் இருப்பது உனக்கானது. இன்றைய நாள் உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு உன் கையில் கிடைத்திருக்கின்ற இந்த வரமான இந்த பொக்கிஷமான நாளில் நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, எதை நோக்கிய பயணம், எதை நோக்கிய முயற்சி என்று எதுவெல்லாம் உன் கைகளில் இருக்கின்றதோ அதையெல்லாம் விட்டுவிடாமல் நீ சரியாக செய்து கொண்டே இருந்தால் போதும். நிச்சயமாக என் குழந்தைக்கு எல்லாமே வாழ்க்கையில் நல்லபடியான மாற்றத்தை கொடுக்கும்.
நாளை நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டு இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. ஒவ்வொரு நொடியும் உனக்கு பொக்கிஷம், ஒவ்வொரு நொடியும் கிடைக்காத வரம். இவற்றை இழந்துவிட்டால் மீண்டும் திரும்ப பெற முடியாது. அடுத்த 10 நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கும், ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் அந்த 10 நிமிடங்களுக்காகவும் காத்து கொண்டு மட்டுமே இருக்கக்கூடாது. அந்த 10 நிமிடத்தில் நல்ல செய்தி என்று உனக்கு எதிலிருந்து வர வேண்டுமோ அதை பற்றிய சிந்தனையும் அதில் உனக்கான முயற்சியும் அது கிடைத்தே தீர வேண்டும் என்ற நேர்மறையான எண்ணமும் உனக்குள் இருக்க வேண்டும். என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை எத்தனை மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்ததோ அத்தனை திருப்பங்களையும் சேர்த்து இனி ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றது. நல்ல நாளில் நீ என்னை சந்திக்க வருகின்ற பொழுதெல்லாம் என்ன நினைப்பாய்? அம்மா, நம் தாயானவள் நம் வாழ்க்கையில் இன்று ஒரு அதிசயத்தை நடத்திவிட்டால் போதுமே, ஒரு நொடி போதுமா அவளுக்கு நம் வாழ்க்கையை மாற்றி காட்டுவதற்கு என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, எத்தனையோ ஒரு நொடி உன் வாழ்க்கையை நான் மாற்றி இருக்கின்றேன். நீ மீண்டும் அதே சூழ்நிலைக்கு திரும்பச் செல்கிறாய் அல்லது அதே கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்றால் ஏதோ ஒரு வகையில் உன் பக்கமும் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தவறுகளையும் செய்யக்கூடாது என்றில்லை. செய்கின்ற தவறு உன் வாழ்க்கையில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் அல்லது அடுத்தவர்கள் மனதை காயப்படுத்தும் என்று தெரிந்தே செய்தால் நிச்சயமாக அதற்குரிய பலன்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளை, இன்று இந்த அம்மா உன் வாழ்க்கையில் செய்து கொடுத்திருக்கின்ற ஒரு மிக முக்கியமான சத்தியம் என்ன தெரியுமா? இன்றிருக்கின்ற நிலைமை நிச்சயமாக உனக்கு மாறும். இந்த மாற்றத்தை காணும் பொழுதெல்லாம் நிச்சயமாக இந்த வராகியினுடைய அன்பு என்னவென்பதை நீ புரிந்து கொள்வாய். எதற்காக இந்த வராகியானவள் நம்மை தேடி வந்தாள்? இத்தனை காலம் நாம் தெரியாமல் இருந்த பொழுது சமீப காலத்தில் அவள் நம்மை தேடி வந்ததற்கான காரணம் என்ன? கலியுக தெய்வமாகிய இந்த வராகி நம்மை ஆசீர்வதிப்பதற்கான காரணம் என்னவென்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எல்லோருக்கும் கிடைத்து விடாத பாக்கியம் என் பிள்ளை உனக்கு நாள்தோறும் கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த அம்மாவினுடைய அன்பு மழையில் நீ எப்பொழுதுமே நனைந்து கொண்டே இரு.
மீண்டும் இதுபோல ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைக்குமா என்றால் அது உறுதியல்ல. இந்த தாயானவள் எப்பொழுதெல்லாம் உன்னை காண துடிக்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் உன்னை தேடி ஓடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். அம்மா என்றும் உன்னை கைவிட மாட்டேன். எப்பொழுதாவது அம்மா நம்மை காண வராமல் இருக்கின்றாளோ என்று நினைத்து நீ வேதனைப்படாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருப்பேன். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இன்பத்திலும் அனைத்து விதமான சந்தோஷங்களிலும் நான் ஒருபொழுதும் உன்னை கைவிட நினைத்ததில்லை. உன்னுடைய சந்தோஷத்தை விட உன்னுடைய கவலைகளைத்தான் நான் அதிகமாக பங்கெடுத்து கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் அதற்கு தானே உனக்கு ஆறுதலுக்கு ஆள் தேவைப்படுகின்றது. அதனால் என் தங்கமே, உனக்கான ஆறுதலை நான் தரும் பொழுது நீ நிச்சயமாக அதனை பெற்றுக்கொள்கின்ற நேரத்திலேயே உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவு தானாக வந்துவிடும். என்றென்றைக்கும் இந்த அம்மா உனக்கான நல்ல செய்தியை கொண்டு சேர்ப்பாள் என்ற நம்பிக்கையோடு என்னை வணங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.